Hi friends, welcome to Myexam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து ஐயாயிரம் கேங்மேன் போஸ்ட்டை ஆல்ரெடி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் அப்ளிகேஷன் லிங்க் எப்போ ஓப்பன் ஆகும் எப்போ ஓப்பன் ஆகும்னே கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ அப்ளிகேஷன் லிங்க் ஓப்பன் ஆகிட்டு கடைசி தேதி வந்து மே முப்பது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. அதுக்கு முன்னாடி இந்த போஸ்ட் எப்படி இருக்கும், மற்ற டீட்டெயில் எல்லாமே நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் அப்ளை பண்ணுற ஸ்டெப் மட்டும் பார்க்கலாம். அதுவும் ஃபுல்லாக கிடையாது, ஏன்னா வந்து வெப்சைட் ரொம்ப ஓப்பனே ஆக மாட்டேங்குது. ஸோ அதனால் இவங்களே ஒரு பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரினா ஸ்டெப்புக்கு ஃபோட்டோ போட்டு இந்த ஸ்டெப்புக்கு இந்த ஃபோட்டோ வரும், இந்த ஸ்டெப்புக்கு இது வரும், இந்த ஸ்டெப்புக்கு இது வரும்னு அவங்களே ஒரு ஃபோட்டோ போட்டு உங்களுக்கு விளக்கமாக கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம லைட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ வெப்சைட்னா கரெக்டான பிறகு அந்த ஃபுல்லாக அப்ளை பண்ணுற வீடியோ போட்டுடலாம். ஸோ நீங்கள் எப்போ அப்ளை பண்ணாலும் ஸ்ட ஃபஸ்ட்டே நான் அப்ளை பண்ணி முடிச்சிடணும் அந்த மாதிரி நினைக்காதீங்க. ஹெவி ப்ராப்ளத்தில் இருக்குது, ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்க, இந்த போஸ்ட் ஆஃபீஸை மாதிரி இதுலேயும் தப்பு பண்ணாதீங்க. எல்லா விவரம் தெரிஞ்ச பிறகு நல்லா ஸ்மூத்தாக இருக்கிற டைமில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Official website Tangedco dot gov dot in போய்க்கோங்க. அதில் கீழேயே டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் கேங்மேன் போஸ்ட்டுன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கனாலே நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. யூசர் மேனுவல்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அதில் தான் அந்த பிடிஎஃப் ஃபைல் இருக்குது. அப்ளை பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் மூணு லிங்க் கொடுத்துருக்காங்க. Link one, link two, link த்ரீன்னு மூணு லிங்க் வழியாக நீங்கள் எதுலனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நான் லிங்க் ஒன்றை கிளிக் பண்ணுறேன். ஸோ லிங்க் ஒன்றை கிளிக் பண்ணுற பொறுத்த வரைக்கும் எல்லாமே லாகின் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ லாகின் பண்ண சொல்லுது. ஸோ லாகின் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் now அந்த மாதிரி இருக்குல்ல, ஸோ இதை கொடுத்துக்கோங்க. ரிஜிஸ்டர் now நீங்கள் கொடுத்தோன்னே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் உங்களோட பெயர், உங்களோட இனிஷியல், உங்கள் ஃபாதர் நேம், ஃபாதர் இனிஷியல் அதனால் கரெக்டாக போட்டுக்கோங்க. உங்கள் நேம்னா சர்டிஃபிகேட்டில் இருக்கிற மாதிரியே கொடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு டேட் ஆஃப் பர்த்து, தேசிய இனம், பாலினம் என்ன போட்டுருவீங்க. உங்களோட இமெயில் ஐடி மற்றும் மொபைல் நம்பர்னால் கரெக்டாக கொடுங்க. எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு மெயில் ஐடிக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அட்ரஸ் ஃபில் பண்ணும் போது அந்த ஸ்பெஷல் கேரக்டர் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது, ஸ்டாரு, பாரு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட அட்ரஸ் இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் மொபைல் நம்பர், அடுத்து ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப் நீங்கள் எது கொடுக்க போகிறீங்க, ஆதாரா, ஓட்டர் ஐடியா, பேன் கார்டா அப்படின்னு ஒரு லிஸ்ட்டே காட்டுவாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஏதாவது ஒன்று கொடுத்து அதோட நம்பரை கீழே என்ட்ரு பண்ணிக்கோங்க. கடைசியாக அந்த கேப்சா கோட மேலே என்ட்ரு பண்ணி ரிஜிஸ்டர்னு கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்துடும். உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மற்றும் உங்களோட ஆக்டிவேஷன் மெயில் வந்து உங்களுக்கு உங்களோட நீங்கள் கொடுத்த மெயில் ஐடிக்கு போயிட்டு அப்படின்னு வந்திருக்கும். ஸோ உங்களோட மெயில் ஐடியில் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஒரு லிங்க் இருக்கும். உங்களோட மெயிலுக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மற்றும் உங்களோட இனிஷியல் பாஸ்வேர்டு, அவங்களே ஒரு பாஸ்வேர்டு தந்திருப்பாங்க, அது வந்திருக்கும். ஸோ ஒருவேளை வரல அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களோட மெயிலில் ஸ்பேம் ஃபோல்டரில் செக் பண்ணி பாருங்கள். இனிமேல் அதில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். அதை கிளிக் பண்ணி ஆக்டிவேட் பண்ணால் ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட்டட் அப்படின்னு வந்துடும். அதுக்கு பிறகு நீங்கள் லாகின் பண்ணணும். இந்த ஸ்டெப்பு தான் இப்போ ஒர்க் ஆக மாட்டேங்குது. லிங்கை கிளிக் பண்ணால் ஆக்டிவேட்டே ஆக மாட்டேங்குது இப்போதைக்கு. ஸோ ஆக்டிவேட் பண்ண பிறகு உங்களோட அவங்க தந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மற்றும் பாஸ்வேர்டை வச்சு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ லாகின் பண்ணோன்னா என்ன வரும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்டு வந்துடுது. ஸோ இதில் நீங்கள் லாகின் பண்ண மாதிரி காட்டிடுது. இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னென்ன இருக்குது அப்படின்னா change password, update profile, application, hall ticket இந்த மாதிரிலாம் இருக்குது. ஃபஸ்ட் நீங்கள் சேஞ்ச் பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. ஸோ அதை கொடுத்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். பாஸ்வேர்டுங்கிறதுல அவங்க தந்தது, அதுக்கப்புறம் நியூ பாஸ்வேர்டு, கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு வந்து நீங்களாக செட் பண்ணிக்கோங்க.
பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட் பண்ணோன்னா உங்கள் பாஸ்வேர்ட் சேஞ்ச் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். அடுத்ததாக ரெண்டாவது இருக்கிற அந்த அப்டேட் ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு ஸ்டெப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும். ஸோ ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க. ஸோ ப்ரொசீட் கொடுத்தோன்னா first step personal information, employment registration number கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த place of employment exchange, so அதுனா எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மற்றபடி உங்களோட பர்சனல் டீட்டெயில் தான் கேட்டிருக்காங்க. உங்கள் மொபைல் நம்பர், உங்களோட அட்ரஸ்ஸு, தற்போதைய முகவரியை முதல்ல கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நிரந்தர முகவரியை ரெண்டாவது கேட்டிருக்காங்க. ரெண்டும் சேம்னா ரெண்டுத்துலேயும் ஒரே இதை கொடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு சேவ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. அது கொடுத்தோன்னா அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் வருது. ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன ஸ்டேட்டு, என்ன மதம், திருமண நிலை, knowledge in Tamil, Tamil knowledge எதை வச்சு இது பண்ணுறீங்க அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அதாவது எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட் எவிடன்ஸாக வைக்கிறீங்களா அதை அப்படி, ஏன்னா ஏதாவது ஒரு பாடத்தை வந்து நீங்கள் தமிழ் எடுத்து படிச்சிருக்கணும் அப்படி, அதனால தான் அதை கேட்குறாங்க. அடுத்து டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சனான்னு கேட்குறாங்க. ஸோ ஏஜ் அது மாதிரி எதுவும் கன்செஷன் கேட்குறீங்களா? அடுத்து கம்யூனிட்டி கேட்டகரி, ஸோ என்ன கேட்டகரி மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்கள் ஹஸ்பண்டுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவி இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அடுத்து photo, sign, left thumb impression. So இந்த மூணு ரொம்ப முக்கியம். ஃபோட்டோ பொறுத்த வரைக்கும் இருபதுலேருந்து முப்பது கேபிக்குள்ளே இருக்கணும். சைனை பொறுத்த வரைக்கும் பத்துலேருந்து இருபது கேபிக்குள்ளே இருக்கணும். லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் பொறுத்த வரைக்கும் பத்துலேருந்து இருபது கேபிக்குள்ளே இருக்கணும். ஸோ உங்கள் உங்களை இடது கை பெரு விரல் ரேகையை ஒரு வெள்ளை பேப்பரில் வச்சு அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி அதையும் எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதை ஆட் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் அந்த ப்ரௌசர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணாலே உங்கள் ஃபோனில் இல்லை கம்ப்யூட்டரில் அந்த ஃபைல் எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு நீங்கள் செலக்ட் பண்ணி அதை கிளிக் பண்ணினாலே அப்லோட் ஆயிரும். ஸோ மேலே கொடுத்ததுக்கு எல்லாத்துக்குமே விளக்கம் கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஏஜ் ஆர் அந்த கன்செஷனுக்கு என்னென்ன யார் யாரெல்லாம் எலிஜிபிள் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி கேட்டகரி எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் photo, sign, left thumb impression எல்லாம் அப்லோட் பண்ண பிறகு இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஒரு ஃபோட்டோ இருக்கும், கீழே சைன் இருக்கும், உங்கள் ரேகை இருக்கும். சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஃபில் பண்ணுற மாதிரி வரும். ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எஸ்எஸ்எல்சி படிச்சிருக்கீங்களா, எஸ்ன்னா அந்த டிக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி அந்த டிக் பண்ணிக்கோங்க. கீழேயும் மென்ஷன் பண்ணிக்கோங்க இதில் இருக்கிற மாதிரி. சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா டிக்ளரேஷனுக்கு போயிடும். அதில் அக்ரி கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. நீங்கள் நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதியை நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் உங்கள்கிட்ட பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருக்கணும். ஸோ இதை பற்றி நான் தெளிவாகவே அடுத்த வீடியோவில் சொல்லிடுறேன். ஃபைனலாக டிக்ளரேஷன்னா அக்ரி பண்ணியாச்சு. ஸோ கடைசியாக அந்த டேஷ்போர்டில் கடைசியாக இருக்கிற ஆப்ஷன் அப்ளிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணால் இந்த மாதிரி வந்துடும். ஸோ அதில் ஷோ ஹைடுன்னு இருக்கும்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து அப்ளை here, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும். அதில் வந்து அப்ளை here, view application இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் வருது. ஸோ அதில் அப்ளை here apply here கொடுத்துக்கோங்க. ஸோ மொத்தம் எக்ஸாமினேஷன் சென்டர் மொத்தம் எட்டு இது காட்டுது. ஸோ அந்த எட்டு இதில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மூணு வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
மூணு இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிளானு கேட்குறாங்க, எஸ்ன்னு கொடுத்துட்டு சேவ் கொடுத்துருங்க. அடுத்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் கடைசியில் இருக்கிறதுல டிக் கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க. ஸோ அப்ளிகேஷன் சேவ்டு அந்த மாதிரி உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். ஸோ அதுக்கு பிறகு அதே அப்ளிகேஷனை கிளிக் பண்ணி வியூ அப்ளிகேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்ளிகேஷன். முக்கியமான ஒன்று, இதை வந்து நீங்கள் பிடிஎஃபாவோ இல்லைனா பேப்பரில் பிரிண்ட் அவுட்டாவோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து செலெக்ஷனுக்கு போகும்போது இது தேவைப்படும். பட் நீங்கள் தனியான அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. பட் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் சேஃப்டிக்கு. ஃபைனலாக அப்ளிகேஷன் வந்து ஜென்ரேட் ஆயிடுது. அடுத்ததாக அதே அப்ளை here view application நம்ம பார்த்தாச்சு. அடுத்து அப்லோட் டாக்குமெண்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி அந்த தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ, சைனு, அந்த லெஃப்ட் தம் இம்ப்ரெஷன், இதை மூணுமே ஜேபிஇஜி ஜேபேக் ஃபார்மேட்டில் இருக்கணும். மீதி உள்ள எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கணும். எல்லாமே நூறுலேருந்து நூற்றம்பது கேபிக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த இது இது மட்டும் இந்த பிடிஎஃப் ஃபைல் இருக்கிற மட்டும். அதுக்கு பிறகு எல்லாமே அப்லோட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். அடுத்ததாக டவுன்லோட் செல்லான்னு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பேங்க் அந்த மாதிரி கேட்கும். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது Canara bank, Indian bank, Indian Overseas பேங்க்கில் நீங்கள் வந்து அது கட்டிக்கலாம். அந்த ரிசிப்ட் எடுத்து நீங்கள் பேங்க்கில் போய் அந்த ஃபீஸை கட்டிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன் பேமெண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக செக் பேமெண்ட் ஒரு ஆப்ஷன் அதிலே இருக்குது. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி பேமெண்ட் ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம். பேமெண்ட் ரிசீவ்டு இந்த அப்ளிகேஷன் நம்பருக்கு அப்படின்னு மெசேஜ் வந்துடுது. ஒருவேளை பேமெண்ட் சரியாக வரல அப்படின்னா இந்த மாதிரி மெசேஜ் வந்துடும். ஸோ அதனால இந்த நெருக்கடியான இருக்கிற சமயம் பண்ணக்கூடாது. அடுத்ததாக உங்கள் ஹால் டிக்கெட்டையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ இல்லை. ஸோ அவங்கன்னா அந்த எப்போ உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறாங்களோ அப்போ தான், இப்போதைக்கு இல்லை. இப்போதைக்கு அந்த ஹால் டிக்கெட் லிங்க் ஒர்க் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொன்றுத்துக்குமே டைம் உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு உங்களை லாக் அவுட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மற்றும் பாஸ்வேர்டை மறக்காமல் எல்லாட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே மறந்துட்டால் கூட ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். எப்படியும் உங்கள் மெயிலுக்கும் வந்திருக்கும், அதனால் மறக்க சான்ஸே இல்லை. முக்கியமான ஒன்று, ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன டவுட் இருந்தாலும் இதுக்கு நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இது இதுவே ஒரு பெரிய விஷயம். பட் இது ஒழுங்காக எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பத்தரை மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, பார்ப்போம். Zero double four two eight five two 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 five six. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த பிடிஎஃப்பில், அதாவது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு ஒரு பிடிஎஃப் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னோம்ல, அந்த பிடிஎஃப்லேயே ஃபோட்டோ எப்படின்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தால் okay. Photo, sign and left thumb impression எல்லாமே இந்த சைஸில் இருக்கணும், எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இடது ரேக விரல் இல்லாதவங்க நீங்கள் வலது கை இதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். சைனை பொறுத்த வரைக்கும் பிளாக்லேயே நீங்கள் சைன் போடுங்க. பிளாக்கு அல்லது டார்க் ப்ளூன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் பிளாக்லேயே போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்ளிகேஷன் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. மே முப்பது வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. நான் ஃபஸ்ட்டே அப்ளை பண்ணணும்னு அவசரப்பட்டு நினைக்காம, ஸோ எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு தெரிஞ்ச பிறகு, அதுக்காக உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்க சொல்லலை. ஃபஸ்ட்டும் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு பண்ணக்கூடாது, கடைசிலையும் பண்ணக்கூடாது. ஓரளவு மிடில் போர்ஷனில், சேஃபான போர்ஷனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா விவரமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸில் இதே மாதிரி தான் வந்துச்சு, நெட்வொர்க் ப்ராப்ளம் எல்லாமே வந்துச்சு, எல்லாம் ஃபஸ்ட்டே தப்பு தப்பாக பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ போக போக இதுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நிறைய வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அதனால் ஓரளவு எல்லா விவரமும் தெரிஞ்ச பிறகு எனக்கு டவுட்டே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்குன்னு கடைசி வரைக்கும் இழுத்துறாதீங்க. அதுக்குன்னா உங்களுக்கு கொஞ்சம் டைம் தான். Okay, thank you.